அனைவருக்கும் வணக்கம். நாம இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC எக்ஸாமுக்கான சயின்ஸ் கொஷின்ஸ் மிக முக்கியமான கேள்விகள் மட்டும், அதாவது உங்களுடைய தேர்வு TNPSC, TRB போன்ற அரசு போட்டித் தேர்வில் அடிக்கடி கேட்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகள் மட்டும் இந்த குறிப்பில் நான் கொடுத்துருக்கேன். ஒரு 50 கொஷின்ஸ் இருக்குது. இந்த வினாக்களுக்கெல்லாம் உங்களுக்கு விடை தெரியுதான்னு பாருங்கள். இல்லாத பட்சத்தில் இந்த வீடியோவை ஒரு ரிவிஷனாக நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு திரும்படியும் நீங்கள் ப்ளே பண்ணி விட்டு தேர்வு எழுதி பார்த்து படிங்க. அப்போ தான் உங்களுடைய TNPSC எக்ஸாமாக இருக்கட்டும், TRB எக்ஸாமாக இருக்கட்டும், உங்களுடைய ப்ரிப்பரேஷன் முழுமையானதாக இருக்கும். உங்களுடைய தேர்வில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வாங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். TNPSC exam science question papers. நீங்கள் நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோவாக பாருங்கள். மேலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் யாரெல்லாம் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறாங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான வினா விடைகள் எந்த தலைப்பில் உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு பதில் தரேன். TNPSC exam science question for all exam. வினாயன் 1. கூற்று ஏ, நீரில் மிதக்கும் தாவரங்களான ஐகார்னியா, ஆகாய தாமரை மற்றும் சால்வினியா நீர்நிலைகளில் அதிகரிப்பது அவைகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். காரணம் ஆர், இவைகள் மிக துரிதமாக நீரின் மேற்பரப்பு முழுவதும் பரவி நீரோட்டத்தை தடை செய்துவிடும். விடை ஏ சரி மற்றும் ஆர் சரி. வினாயன் 2. அனிலினை புகையும் கந்தக அமிலத்துடன் 353 K வெப்பப்படுத்தும் போது உருவாகும் சேர்மம் பி அமினோ பென்சின் சல்போனிக் அமிலம். மூன்றாவது வினா, ஆக்சினேற்ற பாஸ்பேட் சேர்ப்பு எங்கு நேரிடுகிறது? மைட்டோகாண்ட்ரியன். மைட்டோகாண்ட்ரியன். வினா 4. காமா கதிர்களை கண்டுபிடித்தவர் யார்? பால் பிலாத். பால் பிலாத். ஐந்தாவது வினா, டேஸ் ரத்தம் உறைதலை ஏற்படுத்தும் காரணியாகும். இரத்த தட்டுகள். இரத்த தட்டுகள். ஒரு மூலக்கூறு குளுக்கோஸிலிருந்து காற்று சுவாசத்தின் மூலம் பெறப்படும் நிகர ஆற்றல் லாபம் என்பது 38 ATP. 38 ATP. ஏழாவது வினா, பாரிசாந்து என்பது டேஷ் ஆகும். CaSO4 அரை H2O. எட்டாவது வினா, பின்வருவனவற்றுள் எது அமிலத்தன்மை வாய்ந்த உப்பு? NaHSO3. NaHSO3. ஒன்பதாவது வினா, டேஸ் ரெனின் என்னும் ஹார்மோனை உற்பத்தி செய்கிறது. சிறு நீரகங்கள். சிறு நீரகங்கள்.
வினாயன் 10. ஒலி அலைகள் ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் போது கீழ்கண்டவற்றுள் எதன் அளவு மாறாதிருக்கும்? அதிர்வெண். அதிர்வெண் அளவு மாறாதிருக்கும். வினாயன் 11. கீழ்காணும் ஏதேனும் ஒரு காரணத்தால் குரோமோசோம் கடந்து நிகண்டு அடிக்கடி நிகழும் வாய்ப்பு அதிகம். இரு ஜீன்களுக்கு இடையில் உள்ள தூரம் அதிகமாக இருத்தல். இரு ஜீன்களுக்கு இடையில் உள்ள தூரம் அதிகமாக இருத்தல். 12வது வினா. கீழ்கண்ட சுழற்சிகளில் எந்த வகை பாக்டீரியாக்களை சார்ந்து உள்ளது? நைட்ரஜன் சுழற்சி. நைட்ரஜன் சுழற்சி. 13வது வினா. சலவை கல்லில் பளிங்கு கல்லில் டேஷ் உள்ளது. CaCO3. CaCO3. வினாயன் 14. பூச்சிக்கொல்லிகளில் தொடர்பு விஷத்திற்கு ஒரு உதாரணம். ரோடினோன். ரோடினோன். 15வது வினா. கூற்று. ஏற்றியங்களிலிருந்து வென்ட்ரிக்கிள்களுக்குள் 70% இரத்தம் தானாகவே மந்த நிலையில் கீழிறங்குகிறது. எஞ்சிய 30% வென்ட்ரிக்கிளுக்குள் ஏற்றிய சுருக்கத்தால் திணிக்கப்படுகிறது. காரணம் ஏற்றியோ வென்ட்ரிகுலர் வால்வுகள் திறப்பதால். கூற்று சரி, காரணமும் சரி. 16வது வினா. ஒரு கம்பிச்சுருள் செங்குத்தாக தொங்கவிடப்பட்டுள்ளது. அதன் கீழ் முனையில் நிறை எம் கட்டுப்பட்டுள்ளதால் கம்பிச்சுருள் டி என்ற நீள நீட்சியை அடைகிறது. அப்போது கம்பிச்சுருளின் விசை மாறிலியின் நேர்த்தகவு M by D. M by D. விலை உயர்ந்த ரூபி கற்கள் டேஸால் ஆனவை. அலுமினா. அலுமினா. 18வது வினா. விந்தகத்திலிருந்து உருவாகும் ஆண் ஹார்மோன் ஆண்ட்ரோஜன். ஆண்ட்ரோஜன். 19வது வினா. இயல்பான பெண்களில் எத்தனை பார் உறுப்புகள் காணப்படுகிறது? 1. விடை 1. 20வது வினா. எண்ணெயில் உள்ள உயர் கொழுப்பு அமிலம் பால்மிட்டிக் அமிலம். பால்மிட்டிக் அமிலம். 21வது வினா. பெண்களுக்கான ஒரு நிலையான கருத்தடை முறை டியூபெக்டமி. டியூபெக்டமி. 22வது வினா. பிளாஸ்மா என்பது எதனாலானது? முழுவதும் அயனி நிலையில் உள்ள துகள்கள். முழுவதும் அயனி நிலையில் உள்ள துகள்கள். 23வது வினா. 2,4 பயன்பாடு களைக்கொல்லி. 2,4 பயன்பாடு களைக்கொல்லி. ஹோலாண்ட்ரிக் ஜீன்கள் என்பது டேஷ் ஆகும். பல்வேறு பகுதிகளில் உள்ள ஒய் குரோமோசோம்களால் செயல்படுத்தப்படுகிறது. பல்வேறு பகுதிகளில் உள்ள ஒய் குரோமோசோம்களால் செயல்படுத்தப்படுகிறது. வினா எண் 25. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவுமாக மருந்துகளுக்கு அடிமையாகும் பழக்கம் டேஷ் எனப்படும். அடிக்ஷன். விடை அடிக்ஷன். 26வது வினா. சூரிய ஒளி வைட்டமின் என்ற என்று எந்த வைட்டமினை அழைக்கப்படுகிறது? Vitamin D. சூரிய ஒளி வைட்டமின் என்று அழைக்கப்படுவது வைட்டமின் டி. 27வது வினா, நேரத்தை அளவிடுவதில் அல்லது கடிகார வடிவமைத்தல் பற்றிய அறிவியல் என்பது ஹாராலஜி. ஹாராலஜி. 28வது வினா, டேஸ் என்பது உயிர் வாழும் இரு வாழ்விகள் அல்ல. ஏரியோப்ஸ். ஏரியோப்ஸ். 29வது வினா, DNA துண்டுகளை ஒட்டுவதற்கு பயன்படுத்தப்படும் நொதி லைகேஸ். லைகேஸ். 30வது வினா, ஆர் மற்றும் சி பிணைப்பின் பயன்பாடு மின்னழுத்த பெருக்கம். மின்னழுத்த பெருக்கம். 31வது வினா, ஆர் கார்பன் சேர்மமான குளுக்கோஸ் 3 கார்பன் பைருவிக் அமிலமாக மாற்றமடையும் நிகழ்ச்சியின் பெயர் என்ன? கிளைகாலிசிஸ். கிளைகாலிசிஸ். 32வது வினா, இரண்டு கோண்மியங்களின் கோண்மை 3QF CQF அவைகளின் தொடர் இணைப்பில் சமான கோண்மை என்ன? 2QF. 33வது வினா, அணுக்கரு உலையில் எது தணிப்பான்? கடின நீர். விடை கடின நீர். 34வது வினா, பின்வரும் எந்த உயரிய வாயு ஆகாய விமானங்களில் டயர்களில் நிரப்புவதற்கு பயன்படுத்தப்படுகிறது? ஹீலியம். விடை ஹீலியம். வினா எண் 35, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. ஈக்விசிட்டம் குதிரை வால். குதிரை வால். மார்ஷிலியா நீர் பெரளி. நீர் பெரளி. சயாதியா மரபெரளி. மரப்பெரளி. Lycopodium club moss. Club moss. 36வது வினா, நியூட்டனின் ஈர்ப்பு விதி F equal to G M1 M2 by R square. F equal to G M1 M2 by R square. 37வது வினா, பாதரசத்தின் தாது சின்னபார். சின்ன பார். 38வது வினா, மூலக்கூறுகளுக்கு இடைப்பட்ட ஹைட்ரஜன் பிணைப்பை பெற்றுள்ள சேர்மம் நீர். விடை நீர். 39வது வினா, இரத்தத்தில் உள்ள செல் வெளி திரவம் பிளாஸ்மா. விடை பிளாஸ்மா. 40வது வினா, NH4 அயனி ஒரு இணை அமிலம். ஒரு இணை அமிலம். உலகளவில் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அலகு முறை MKS அல்லது SI முறை. MKS அல்லது SI முறை. 42வது வினா, கிளையாக்சிசோம்களை அபரிமிதமாக கொண்டு விதைகள் முளைக்கும் விதைகள். முளைக்கும் விதைகள்.
43வது வினா, பனிப்புகை என்பது வாயுவில் நீர்மம் உள்ள கூழ்மம். வாயுவில் நீர்மம் உள்ள கூழ்மம். 44வது வினா, பிளாஸ்மா என்பது எதனால் ஆனது? முழுவதும் அயனி நிலையில் உள்ள துகள்கள். முழுவதும் அயனி நிலையில் உள்ள துகள்கள். 45வது வினா, பின்வரும் நைட்ரஜன் உரங்களில் எது உயர் நைட்ரஜன் விழுக்காடு கொண்டது? யூரியா. விடை யூரியா. 46வது வினா, கீழ்கண்ட தத்துவத்தின் அடிப்படையில் புன்சன் எரிகலன் செயல்படுகிறது. பெர்னௌலி தேற்றம். பெர்னௌலி தேற்றம். 47வது வினா, தன்னியக்க மாற்றத்திற்கு தலை சிறந்த உதாரணமாக திகழும் தாவரம் எது? டெஸ்மோடியம் கைரன்ஸ். டெஸ்மோடியம் கைரன்ஸ். 48வது வினா, திரவ மொசைக் மாதிரியின் படி பிளாஸ்மா சவ்வானது டேஸால் ஆனது. பாஸ்போலிப்பிட்டுகள், உள்ளார்ந்த புரதங்கள் மற்றும் வெளிப்புற புரதங்கள். பாஸ்போலிப்பிட்டுகள், உள்ளார்ந்த புரதங்கள் மற்றும் வெளிப்புற புரதங்கள். 49வது வினா, WIMAX என்பது பின்வருவற்றுள் எந்த தொழில்நுட்பத்தை சார்ந்தது? Communication technology. Communication technology. வினா எண் 50, பொதி பின்னம் டேஷ் நிறை குறை பை நிறை எண். நிறை குறை பை நிறை எண். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.